அனைத்து மீனவர்கள் சங்கம் மற்றும் ஹேப்பி ஹோம் இணைந்து சென்னை காசிமேட்டில் சமத்துவ பொங்கல் பெருவிழா கொண்டாடினர். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் விழா உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுக வளாகம் அருகே அனைத்து மீனவர்கள் சங்கமும் ஹேப்பி ஹோம் இணைந்து சமத்துவ பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடினர். அனைத்து மீனவர்கள் சங்க தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி தலைமையில் நடைபெற்ற விழாவில் பெண்கள் வண்ண கோலமிட்டு புதுப்பானையில் பச்சரிசி, வெல்லம், சிறுபருப்பு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய் உள்ளிட்ட பொருட்களுடன் 3 வகையான பொங்கல் இட்டு மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஹாப்பி ஹோமின் நிறுவன தலைவரும் அன்னை கஸ்தூரிபாய் சமூக சேவை சங்கத்தின் தலைவரும் சமூக சேவகருமான ரிவர்ண்ட் ஏ அருண்பால் அவர்கள் கலந்து கொண்டு மீனவ மக்களுக்கும் விசை படகு மற்றும் ஃபைபர் படகு தொழிலாளர்கள், பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு 10 கிலோ அரிசி பை, லட்டு, கரும்பு, ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி, வாழைப்பழம் உள்ளிட்ட பழ வகைகள் நலத்திட்ட உதவிகளாக வழங்கி சமத்துவ பொங்கல் விழாவினை கொண்டாடினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் தினேஷ், நிர்வாக இயக்குநர் சுரேஷ், தலைவர் கஜேந்திரன், பொது மேலாளர் மோகன்ராஜ் மற்றும் அனைத்து மீனவர் சங்க மாநில பொருளாளரும் தலைமை நிலைய செயலாளருமான மரியதாஸ், மாநில துணைத் தலைவர் தணிகை மலை, மாநில இணை செயலாளர் சீதா, விசைப்படகு உரிமையாளர் தேசப்பன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் பைப்பர் சேகர், மாநில துணை செயலாளர் சேகர், மாநில இளைஞரணி செயலாளர் அமரன், மாநில இளைஞரணி தலைவர் ஜி.கே. ரமேஷ், மாநில இளைஞரணி இணை செயலாளர் சதீஷ்குமார், மாநில மகளிரணி அமைப்பு செயலாளர்கள் தேன்மொழி, தெய்வானை, வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் எழிலரசன், ராயபுரம் மகளிரணி பகுதி செயலாளர் மலர்விழி, RK நகர் பகுதி துணை செயலாளர் மணி, திருவள்ளூர் மாவட்ட தலைவர் பரசுராமன், திருவள்ளூர் மாவட்ட தலைவி சூரியகலா மற்றும் அமைப்பின் செயல் வீரர்கள் சுப்பிரமணி, லோகேஷ், வினோத், ராஜ்கமல், பைப்பர் முருகன், பல்லவன் நகர் சிவகுமார், மெஜலா Ranganathan, piper Vinod, piper Sivalingam, Kavitha, Saranya, Lokesh, Rajath, piper Rajkumar, Lourdu, Latha, Varalakshmi, auto Shankar, Kiruthikasri, Deepthikasri மற்றும் மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட கிளை நிர்வாகிகள் மற்றும் மீனவ பஞ்சாயத்து தலைவர்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவினை கொண்டாடினர்.
DJ Love Rajesh.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், அனைத்து மீனவர் சங்க பொங்கல், பொங்கலோ பொங்கல், அனைத்து மீனவர் சங்க பொங்கல், மீனவர் பொங்கல், சமத்துவ பொங்கல், சமத்துவ பொங்கல், வாழ்வின் முன்னேற்ற பொங்கல், மீனவர் பொங்கல்.
உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்ல வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த இனிய நாள்ல இந்த காசிமேடு கடலோரத்துல இந்த மீனவர் சமூகத்துல வந்து ஹேப்பி ஹோம் இணைஞ்சு இன்னைக்கு நாஞ்சில் ஐயா கூட சேர்ந்து இன்னைக்கு ஒரு சமத்துவ பொங்கலை நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த நாள்ல உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா தமிழர்களும் சமத்துவமா இருந்து சமாதானமா இருந்து இந்த 2025 இந்த ஆண்டானது ஒரு செழிப்பான ஆண்டாவும் ஒரு இனிப்பான ஆண்டாவும் இந்த வருடம் முழுவதும் எல்லாருக்கும் எல்லா நல வாழ்க்கையும் கிடைச்சு எல்லா நன்மையும் கிடைச்சு சந்தோஷமான ஆண்டா இருக்கணும் அப்படின்னு நாங்க இறைவனை நாங்க வேண்டிக்கிறோம். இந்த இனிய நாள்ல உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் எங்களுடைய இனிய சமத்துவ மக்கள் நல்ல ஒரு பொங்கலை கொண்டாடணும்னு சொல்லி நாங்க வாழ்த்து வணங்குகிறோம். இந்த நாள்ல கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடலோரத்துல இந்த காசிமேடு கடற்கரையோரத்துல இந்த மீனவரோடு சேர்ந்து கொண்டாடுறதுல இந்த ஹாப்பி ஹோம் ரொம்ப சந்தோஷப்படுது. இந்த இனிய மக்களுக்கு இனிய நல்ல நன்மைகளை செய்யறதுக்கு ஹாப்பி ஹோம் எப்பொழுதுமே வந்து காத்திருக்குது. நன்றி, மகிழ்ச்சி.
அனைத்து மீனவர்கள் சங்கமும் ஹாப்பி ஹோம்ஸும் இணைந்து சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய தமிழ் உறவுகள், உழவர் பெருமக்கள், மீன்பிடி தொழிலை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சிறப்பாக இந்த ஆண்டு அமைய வேண்டும், 2025 சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என்பதற்காக ஹாப்பி ஹோம்ஸ் நிறுவன தலைவர் ஐயா அருண்பால் அவர்களோடு மற்றும் ஏனைய நிர்வாகிகளோடு சேர்ந்து காசிமேடு கடற்கரையில் சமத்துவ பொங்கல் பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சமத்துவ பொங்கல் பெருவிழாவில் மீனவர்கள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய சார்பு தொழிலில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே விவசாயிகள் தான். இந்தியாவுக்கு ஆண்டுக்கு 70,000 கோடி ரூபாய் அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கக்கூடிய இந்த சமூகம் விவசாயிகளுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது என்பதனால விவசாயிகள் உரம் வந்து இன்னைக்கு வந்து ஐயா அவருடைய திருக்கரத்தால வெளியிட இருக்கிறது. அந்த விழாவும் இன்னும் சற்று நேரத்துல அவருடைய அலுவலகத்துல நடைபெற இருக்கிறது. உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சமாதான ஆண்டாக அமைய வேண்டும். உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை போர்களும் நிற்கணும், எல்லா நாடுகளும் செழித்து ஓங்க வேண்டும் என்பதுதான் ஹாப்பி ஹோம்ஸும் அனைத்து மீனவ சங்கத்தினுடைய எதிர்பார்ப்பு. ஆகவே இந்து, கிறிஸ்தவர்கள், முஸ்லிம் என்று பாகுபாடு என்று அனைவருக்கும் சமமாக மூன்று பொங்கல்களும் வைக்கப்பட்டுள்ளது. இது சமத்துவ பொங்கல், சமத்துவ பொங்கல் பெருவிழா. ஹாப்பி ஹோம்ஸும் அனைத்து மீனவ சங்கமும் சேர்ந்து நடத்தும் இனிய சமத்துவ பொங்கல் பெருவிழாவினுடைய நன்றியை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.